அபூதாவூதில் பதிவாகியுள்ள ஒரு ஹதீஸில் நம்மிடத்தில் ஒரு செல்வம் கிடைத்தால் அது ஒரு வருடம் பூர்த்தி ஆனால்தான் அதற்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸை ஆதாரமாக வைக்கிறார்கள். இது சஹீஹான ஒரு ஹதீஸா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் குறிப்பிடக்கூடிய ஹதீஸ் வந்து அபூதாவூது, திர்மிதி, இன்னும் மற்ற நூற்களில் கூட இந்த ஹதீஸை வந்து நம்மால் காண முடியும். அபூதாவூதில் வந்துட்டு 1572ஆம் இலக்கத்தில் இருக்குது. 1723ஆம் இலக்கத்தில் கூட அதனுடைய தொடர்ச்சியாக அதோட தொடர்பு உள்ள ஒரு ஹதீஸாக இருக்கிறது. இது நம்ம ஏற்கனவே சொன்னது போல் மற்ற நூற்களையும் கூட நீங்கள் வந்து இந்த கருத்திலான ஹதீஸை வந்துட்டு காணலாம். சரி, இப்போ நீங்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸில் யார் இந்த அறிவிப்பாளர்லாம் இடம் பெறுகிறாருன்னு பார்ப்போம். முதலாவது வந்துட்டு 1572 அபுதாவுதில் இதில் வந்துட்டு அப்துல்லா இப்னு முஹம்மது அன் நுஃபைலிங்கிறவர் இடம் பெற்றிருக்கிறாரு. அதற்கு அடுத்து வந்து ஜுஹைர் என்பவர், அதற்கு அடுத்து அபு இஸ்ஹாக் என்பவர், அதற்கு அடுத்து வந்து ஆசிம் இப்னு தம்ரா, அல் ஹாரிஸ் அல் அவர் இருவரும் இருக்கிறாங்க. அதற்கு அடுத்து வந்துட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு. இது வந்து இந்த செய்தியை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா அப்படின்னு சொல்லி இதில் ஒரு திட்டவட்டமாக சொல்லப்படலை. ஏனென்றால் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் வந்துட்டு ஜுஹைர் என்பவர் வந்து என்ன சொல்றாருனாக்கா, இது வந்து ஹசபுஹு அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து அந்த அறிவிக்கப்பட்டிருக்கும், இது அலி அவருடைய சொந்த கூற்றில் நபி அவர்களிடத்திலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கும் நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஊகத்தை தான் சொல்றார். அப்போ இந்த ஊகத்தை வெளிப்படுத்தினால் அது ஒருபோதும் அது ஹதீஸாக ஆகாது, அது வந்து ஆதாரத்திற்கு நிற்காது, தெள்ள தெளிவாக நமக்கு தெரியணும். அப்போ அபூதாவூதுல 1572ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் வந்து இது வந்து ஆதாரபூர்வமான செய்தியாக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ரெண்டுலையுமே வந்துட்டு என்ன அடிப்படை செய்தி என்னங்கிறது முதல்ல சொல்லிடணும்ல. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்ம இடத்துல ஒரு செல்வம் கிடச்சிச்சின்னா ஒரு வருஷம் பூர்த்தி ஆனால் தான் அதுக்கு வந்து ஜக்காத் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்குது. அதுதான் வந்துட்டு சரியான்னு கேட்குறீங்க. சரி, இப்போ 1572 அபுதாவுது சரி கிடையாது. ஏனென்றால் அதில் அறிவிப்பாளரே வந்துட்டு சந்தேகத்தை தெரிவு அவரே சொல்கிறார் ஜுஹைர் என்பவர். நான் 1573ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் வந்துட்டு அதுலேயும் வந்துட்டு இதே மாதிரி உன்னிடத்துல 200 திருகங்கள் இருந்து அதற்கு ஒரு வருடம் நிறைவடைந்து விட்டால் அதில் 5 திருகங்கள் வந்துட்டு ஜக்காத்து அப்படின்ற கருத்தில் இந்த ஹதீஸ் வந்து இதில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போது இந்த ஹதீஸில் வந்துட்டு யாரெல்லாம் அறிவிப்பாளர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முன்னாடியும் நம்ம சொன்னதுல இமாம் அபுதாவுத முதல் அறிவிப்பாளர் அங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா இமாம் அபுதாவுது இருக்கிறாங்க. அவங்க வந்து யார் இடத்துலேருந்து கேட்குறாங்க அப்படின்னாக்கா சுலைமான் இப்னு தாவூத் என்பவர் இடத்துலேருந்து செவியாக இருக்கிறாங்க இந்த ஹதீஸை. அதற்கு அடுத்து இப்னு வஹப் அவரிடத்துலேருந்து அவர் வந்துட்டு இப்னு வஹப் இடத்துலேருந்து கேட்குறாங்க. இப்னு வஹப் வந்துட்டு ஜரீர் என்பவரிடத்துலேருந்து கேட்குறாங்க. மற்றொருவரும் வந்துட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு, அவருடைய பெயரை குறிப்பிடப்படலை இந்த ஹதீஸில், சரிங்களா. அதற்கு அடுத்து வந்துட்டு அபு இஸ்ஹாக் அஸ்பை அப்படிங்கிறவர், அஸ்ஸபி அப்படிங்கிறவர் அடுத்த அறிவிப்பாளர். அதற்கு அடுத்து வந்து ஆசிம் இப்னு தம்ரா மற்றும் அல் ஹாரிஸ் அல் அவர் என்ற இருவர் வழியாக வருது.
அதற்கு அடுத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு. இதுதான் வந்துட்டு இந்த ஹதீஸில் உள்ள அறிவிப்பாளர் தொடர். இறுதியாக இதில் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்தே என்று இந்த ஹதீஸில் குறிப்பிடப்பட்டிருக்கு தெளிவாகவே, முன்புள்ள ஹதீஸ் மாதிரி கிடையாது. அப்போ இந்த ரெண்டு ஹதீஸுமே வைத்து ஜகாத்து வந்துட்டு குறித்த பொருளுக்கு திரும்ப கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிறதற்கும், அதே போல் இந்த ஜகாத்து வந்து ஒரு வருஷம் ஆனால் தான் நமக்கு கடமையாகுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு மறுப்பாக சொல்லும்பொழுது இந்த சரி கிடையாதுன்னு சொல்லி தௌஹீத் வட்டத்தில் உள்ளவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு முக்கியமான காரணமாக என்ன வைக்கிறாங்க அப்படின்னாக்கா ரெண்டு காரணங்கள் வைக்கிறாங்க. அது ஒன்று என்ன அப்படின்னாக்கா, ஜுஹைர் என்பவர் வந்து இந்த ஹதீஸை அறிவிக்கும் பொழுது என்ன சொல்லிடுறாருனாக்கா, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சொன்னாங்களா அப்படின்னு அவர் சந்தேகம் தெரிவிக்கிறார், எனவே அது நிற்காது அப்படிங்கிறாங்க. அது ஒரு ஹதீஸுக்கு தான் பொருந்தும். அது 1572 ஹதீஸ் சொன்னோம்ல, அந்த அதுக்கு மட்டும் தான் அது பொருந்தும். ஆனால் 1573ஐயும் சேர்த்து ரெண்டுமே ஒரே ஹதீஸை போல எல்லா அறிவிப்பாளரும் 100% ஒரே மாதிரி இருப்பதை போல விளங்கி சொல்கிறாங்க. அது ஏற்புடையதாக கிடையாது. ஏன்னா 1572 ஜுஹைர் என்பவர் இடம்பெறுகிறார் அறிவிப்பாளர் தொடரில், அவர் ஒருத்தர் இருக்கிறார். ஆனால் இந்த அறிவிப்புல பார்த்தீங்கன்னா 1573 அபுதாவுதுல ஜுஹைர் என்ற அறிவிப்பாளர் கிடையாது. அப்போ இந்த அறிவிப்புல பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் வந்து நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்களா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் கிடையாது. ஆனால் சந்தேகம்னு சொல்லி மறுப்பு சொல்லப்படுது. நான் 1573 சந்தேகம்லாம் கிடையாது. இதில் வந்துட்டு தெளிவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படிங்கிறதான் இந்த அறிவிப்பாளர் தொடரில் வந்துட்டு இடம்பெற்றிருக்கிறது. சரி, அப்போ இந்த ஹதீஸ் சரியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதற்கு என்ன மறுப்பு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இதில் வந்துட்டு ஒரு அறிவிப்பாளர் என்ன செய்கிறார் அப்படின்னாக்கா, இது வந்துட்டு அலி அவர்களுடைய கூற்றா அல்லது இது நபி அவருடைய கூற்றா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. அதாவது ஃபலா அத்ரி அலியுன் யகூல் ஃபபி ஹிசாபி தாலிக் அவு ரஃப இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது வந்து நபி அவர்களுடைய கூற்றா அலி அவருடைய கூற்றா அப்படின்ட்டு தெரியலை அப்படின்ட்டு அறிவிப்பாளர் ஒருத்தர் சொல்கிறார் அப்படின்ட்டு சொல்லி என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா மறுப்பாக சொல்கிறாங்க. ஆனால் இதுவும் வந்துட்டு ஏற்புடையதாக கிடையாது. ஏன்னா இது ஒட்டுமொத்த ஹதீஸையுமே வந்துட்டு இது நபி அவங்க சொன்னாங்களா அலி அவங்க சொன்னாங்களா அப்படின்ட்டு அறிவிப்பாளர் வந்துட்டு சந்தேகம் தெரிவிக்கிறார் அப்படின்ட்டு வந்துட்டு விமர்சனம் முன் வைக்கிறாங்க. அது வந்துட்டு கிடையாது. ஏன்னா இந்த இதுலேயே நம்ம வாசித்த அந்த அரபி மூலத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த ஹதீஸில் அந்த ஹதீஸினுடைய கடைசியில் வரக்கூடிய ஒரு வார்த்தை தான் வந்துட்டு என்னன்னாக்கா ஃபபி ஹிசாபு தாலிக் அப்படின்ட்டு, ஃபபி ஹிசாபி தாலிக் அப்படின்ட்டு அந்த குறிப்பிட்ட சொற்கள் அதை குறித்து தான் வந்துட்டு அலி சொன்னாங்களா அல்லது நபி அவங்க சொன்னாங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா அப்படின்ட்டு அந்த அறிவிப்பாளர் சொல்றாரு தவிர ஒட்டுமொத்த ஹதீஸுமே அலி அவங்க சொன்னா, அதாவது அலி அவருடைய கூற்றா நபி அவருடைய கூற்றான்னு தெரியலன்னு சொல்லலை. அப்போ இரண்டு விமர்சனமுமே வந்துட்டு நமக்கு ஏற்புடையதாக தெரியல. ஒன்று, ஜுஹைர் வந்துட்டு ஜுஹைர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி அதில் சந்தேகம் தெரிவிக்கிறார். அது நிற்காதுங்கிறாங்க. அது கரெக்ட், அந்த வாதம் கரெக்ட். ஆனால் ரெண்டுக்குமே சேர்த்து இந்த 1572 1573 இந்த ரெண்டு ஹதீஸுக்குமே சேர்த்து ஒரே வாதமாக ஜுஹைர் அப்படி சொல்லிட்டார் அப்படின்னா, ஒரு ஹதீஸ்ல தான் ஜுஹைர் இருக்கிறார், 1572 தான் ஜுஹைர் இருக்கிறார், 1573 ஜுஹைர் கிடையாது. அவர் ஜுஹைர் இல்லாத அறிவிப்பையும் சேர்த்து வந்துட்டு என்ன செய்யறாங்கனாக்கா ரெண்டுலுமே ஜுஹைர் இடம்பெறுவதை போல பலகீனங்கிறாங்க. அந்த வாதம் நிற்காது. ஆனால் 1572ங்கிறது பலகீனம். சரி, 1573 பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து சொல்லக்கூடியது என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னா, இதில் வந்துட்டு இந்த ஹதீஸில் வந்து அறிவிப்பாளர் வந்து நபி சொன்னாங்களா அல்லது அலி அவருடைய கூற்றான்னு தெரியலன்ட்டு. ஆனால் அதுலேயே ஹதீஸ்லேயே என்ன சொல்லப்பட்ட ஒட்டுமொத்த ஹதீஸ்ன்னு சொல்ல நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஃபபி ஹிசாபி தாலிக்கு அப்படிங்கிற அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த வார்த்தையை தான் வந்துட்டு நபி அவங்க சொன்னாங்க அலி அவங்க சொன்னாங்களான்ட்டு அறிவிப்பாளர் வந்துட்டு சந்தேகம் தெரிவிக்கிறார். அதனால வந்துட்டு இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டுள்ள முக்கியமான கருத்துக்கு வந்து குந்தம் ஏற்படாது. அதாவது உனக்கு 200 திர்ஹங்கள் இருந்து அதுக்கு ஒரு வருடம் நிறைவடைந்து விட்டால் அது 5 திர்ஹங்கள் வந்துட்டு ஜகாத் கடமைன்ட்டு ஆரம்பத்தில் ஹதீஸ்ல வருதுல்ல, அது பலகீனம்ன்ட்டு இந்த வாதத்தை இது சொல்ல முடியாது, ஏன்னா அப்படி கிடையாது. சரி, அப்போது ஹதீஸ் சஹீ தானா அப்படின்னாக்கா கிடையாது. அது ஏன் அப்படின்னாக்கா இதில் வந்துட்டு ஆசிப் இப்னு தம்ரா அப்படிங்கிறவர் இடம் பெறுகிறார். இவரை வந்துட்டு இப்போ அதிகமான அறிஞர்கள் வந்துட்டு டாப் லெவல்ல எல்லாம் வைக்கல, இவரை குறித்து வந்துட்டு ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கருத்துல தான் வந்துட்டு தௌஹீத் வட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிறத வச்சு சொல்கிறோம். இதை குறித்து ஜகாத்து குறித்து ஆய்வு செய்த அறிஞர்கள்லாம் வந்துட்டு பார்த்து ஆசிம் தம்ராவை வந்துட்டு ஏற்க தகுந்த ஒரு அறிவிப்பாளராக அவங்க கருதுகிற காரணத்தினால தான் மற்ற காரணங்களை சொல்லி இது கூடாது அப்படின்ட்டு சொல்லி இந்த ஹதீஸ் பலகீனம்னு சொல்கிறாங்க. ஆனால் மற்ற காரணங்கள் ஏற்புடையதா இல்லை, அது ஏன் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே விளக்கிட்டோம். அப்போ இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய இந்த ஆசிம் தம்ராவை வந்துட்டு ஒரு ஒரு சைஹான, அதாவது பலகீனமான ஒரு அறிவிப்பாளர் தான் இருக்கிறாங்க என்பதுதான் நம்ம பார்த்த வரைக்கும் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஏன் அப்படின்னாக்கா இதில் வந்துட்டு நிறைய அறிஞர்கள், அதாவது உதாரணமாக இமாம் முகமது இப்னு ஹசன் அல் தூசி, அதே போல் இப்னு அல் கத்தான், இமாம் திர்மிதி, ஹாக்கிம், இவங்கெல்லாம் வந்துட்டு அவருடைய நூலில் பதிவு செய்யக்கூடிய ஹதீஸில் இந்த ஆசிம் இப்னு வம்ராங்கிற வந்தார்னா அவர் வந்துட்டு சரி கண்டிருக்கிறாங்க. அப்போது நிறைய அறிஞர்கள் வந்துட்டு சரி கண்டிருக்கிறாங்க. அது எப்படின்னா முதல் நிலையில வச்சு கிடையாது, ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு. அதாவது எந்த அளவுக்கு வச்சு பேசுகிறாங்க அப்படின்னாக்கா, அது ஹாரிஸை விட இவர் கொஞ்சம் சுமாரானவர், அவரை விட ஏற்றுக்கலாம், இந்த மாதிரி தான் பேசுகிறாங்க. ஹாரிஸுங்கிறது யார், யாரோட ஒப்பிட்டு பேசுகிறாங்கன்னு பார்க்கணும்ல. ஹாரிஸ் என்பவர் வந்துட்டு ஒரு பொய்யர். இதில் வந்து ஹதீஸ்களை அறிஞர்களுக்கு மாற்று கருத்து எல்லாம் கிடையாது பெருசாக. அப்போ ஹாரிஸோடு ஒப்பு வச்சு பேசுகிறாங்க. அதாவது ஹாரிஸை விட இவர் பரவாயில்லன்ட்டு ஒருத்தர் சொல்ல வேண்டியது, இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா ஹாரிஸை விட வந்து மட்டமானவர் அப்படி ஒருத்தங்க ரெண்டு பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இல்லை ஹாரிஸ் வந்துட்டு இவரை விட சிறந்தவர்லாம் கிடையாது, ஆசிம் தான் சிறந்தவருங்கிறாங்க. அப்போ யாரோட ஒப்பீடு நடக்குதுன்னு பாருங்க. அப்போ ஒரு முதல் நிலையில் வைத்து பார்க்கக்கூடிய ஒரு ஹதீஸ் அறிவிப்பாளர் கிடையாது, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஏற்றுக்கலாம், சுமாரானவர் தான் அப்படிங்கிற அளவுக்கு வைத்து பார்க்கக்கூடிய கருத்து தான் அதிகமான அறிஞர்கள் சொல்கிறாங்க. அப்போ அவர் அதனால தான் இவர் இடம்பெறக்கூடிய ஹதீஸ் எல்லாம் ஹசன் ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. இமாம் அல்பானி அவர்களும் சரிகான்றாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை கவனிக்கணும், அதிகமான பேர் வந்துட்டு சுமார் அப்படிங்கிற அளவுக்கு அவரை பற்றி அதிகமான விமர்சனங்கள்லாம் படித்தா சுமாருன்றது நம்ம விளங்கலாம். அதுதான் வந்துட்டு நிறைய வார்த்தைகளில் வந்து ஹதீஸ் கலை அறிஞர்கள் சொல்கிறாங்க. குறிப்பிட்ட விஷயங்கள்லாம் தெரிவித்து தெரிவித்து அந்த மாதிரி சொல்கிறாங்க. நாம் ஒட்டுமொத்தமாக வாசிச்சோன்னா சரி சுமாரானவர் அப்படின்னு சொல்கிறாங்க, நம்ம விளங்கிக்கலாம். ஆனால் சுமாரானவர் அப்படிங்கிறது வந்துட்டு அதிகமான பேர் சொல்லியிருந்தாலும் சிலர் வந்துட்டு என்ன குறை இவரிடத்துல இருக்குங்கிறது தெளிவுபடுத்துறாங்க. உதாரணமாக இமாம் இப்னு ஹிப்பான் வந்துட்டு இவரை குறித்து சொல்லும் பொழுது தெளிவாகவே சொல்றாங்க, கான ரதியுல் ஹிஃப், இவர் வந்து ரொம்ப மனநலத்தன்மையில் ரொம்ப மோசமானவராக இருந்தார். ஃபாயிஷல் ஹத்தை, இவர் வந்துட்டு ரொம்ப பிழை விடக்கூடியவராக இருந்தார், இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி இவருடைய அந்த பிழைகளை வந்துட்டு அதிகமான பிழை விடக்கூடியவர் அப்படிங்கிறத அவர் சொல்றார். அதே போல வந்துட்டு இவர் என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, இவர் அறிவித்திருப்பது வந்து அலியினுடைய சொந்த கூற்று தான் என்பது அறியப்படும் பொழுது இவர் ஹதீஸை விடுபடுவதற்கு அதிகமான தகுதியானவர் என்று இமாம் இப்னு ஹிப்பான் அவர்கள் வந்துட்டு இவரை குறித்து குறை சொல்லியிருக்கிறாங்க. அதே போல மற்றொரு விமர்சனம் என்னன்னாக்கா, இவருடைய அறிவிப்பை வலுவூட்டக்கூடிய வகையில் உறுதியானவர் நம்பகமானவர்கள் வந்துட்டு எவரும் அறிவிக்காத தவறான செய்திகளை வந்து அலி அவர்களிடமிருந்து இவர் தனித்து அறிவிக்கிறார் அப்படிங்கிற அந்த விமர்சனமும் இருக்கு. குழப்பங்களை இவரிடமிருந்தான் ஆரம்பிக்குது அப்படின்னு இமாம் இப்னு அதி அவர்கள் வந்துட்டு இவரை குறித்து வந்துட்டு சொல்றாங்க. இந்த செய்திகள்லாம் வந்து அத்வாஃபா வல் மத்ரூக் என்ற நூலில் பார்க்கலாம். கூடுதலாக இவரை வந்துட்டு இமாம் இப்னு முபாரக் அவர்களும் கூட இவரை வந்துட்டு விமர்சனம் செய்கிறாங்க. எனவே இவரிடத்தில் உள்ள அந்த குறை என்ன அப்படிங்கிறத வந்துட்டு தெளிவுபடுத்தப்பட்டுள்ள காரணத்தினால் இன்னதுதான் குறை அப்படின்னு சொல்றாங்க. அது நீக்கப்படலை, அது இல்லை, அந்த குறை இல்லை அவரிடத்துல அப்படின்ட்டு வந்துட்டு சொல்லப்படலை அப்படிங்கிற அந்த அடிப்படையிலும் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்கள் நிறைய ஏராளமான தவறுகள் குழப்பங்கள் இருக்கு அப்படிங்கிறது நம்மால் காண முடிகிறது. இமாம் அபுதாவுத் அல் சிஜிஸ்தானி அவர்களும் வந்துட்டு இவருடைய ஹதீஸ் வந்துட்டு இப்போ ஏற்க தகுந்தது கிடையாதுன்ற அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. எனவே இவர் இடம்பெறக்கூடிய அதை இவர் இந்த நீங்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸில் வந்துட்டு நம்ம சொன்ன அந்த 1572 ஆகட்டும் 1573 ஆகட்டும் ரெண்டுலையுமே இந்த ஆசிப் இப்னு வம்ராங்கிறவர் இடம்பெறார், ரெண்டுலையுமே வரார். அப்போது இவர் வந்து இடம்பெறுகிறார் என்ற அந்த அடிப்படையில் நாம் வந்து இந்த ஹதீஸ் வந்து பலகீனமானது என்று தான் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே நம்ம ஒரு பொருளுக்கு வந்து நம்ம ஜக்காத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா திரும்ப திரும்ப கொடுக்கறது என்பதோ அல்லது நம்ம இடத்துல ஒரு பொருள் கிடைத்து விட்டது என்றால் ஒரு வருஷம் கழிச்சு தான் நம்ம ஜக்காத்து கொடுக்கணும் என்பதோ வந்து சொல்வதற்கு ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸோ அல்லது குர்ஆன் ஆயத்தோ கிடையாது. நம்ம இடத்துல எப்போ வந்துட்டு செல்வம் சேர்ந்து விடுகிறதோ அப்போ உடனே நம்ம வந்துட்டு ஜக்காத்து கொடுக்கணும் என்பது தான் நமக்கு வந்துட்டு அப்போவே நம்மளுக்கு வந்துட்டு ஜக்காத் கடமை ஆகிருது அப்படிங்கிறதா நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டுள்ள விஷயமா இருக்கிறது. 5 ஊக்கியா சேர்ந்துருச்சு அப்படின்னா நாம் வந்துட்டு கொடுத்துடணும். அதை நம்மளுடைய இந்த காலத்தில் வந்துட்டு 720 கிராம் மதிப்பிலான வெள்ளி அதுக்கு நிகரான காசு பணமோ அல்லது பொருளாதாரம், அதாவது மதிப்பிலான சொத்தோ எது இருந்தாலும் சரி, அவர் இடத்துல அவர் வந்துட்டு ஜக்காத் அவருக்கு வந்துட்டு கடமை ஆகிரும். அவர் வந்துட்டு இன்னைக்கே கொடுத்துட்டாருன்னா அவர் அந்த ஜக்காத்து கடமையிலேருந்து வெளியேறிடுவார். இல்லை அவர் அடுத்த மாதம் ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு கொடுத்தாருன்னா அவர் மேலே கடமை இருக்குது. சரி, இப்போ நம்ம கொடுக்காம அவர் வந்துட்டு கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுக்குறாரு அப்படின்னு தான் ஆகுமே தவிர, மற்றபடிக்கு கொடுத்த பொருளுக்கு திருப்பி கொடுக்கணும் என்பதற்காகவோ என்பதோ அல்லது வந்துட்டு நீங்கள் சொல்லுவதே ஒரு பொருள் கிடச்சிச்சுன்னா ஒரு வருஷம் வரைக்கும் ஜக்காத்து கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்வதற்கு ஆதாரபூர்வமான நபிமொழியோ குர்ஆனுடைய வசனங்களோ கிடையாது. அப்படி யாரும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை இங்கே பதிவிடலாம். இந்த பதிலை வழங்கியவர் இம்ரான் கோவையிலிருந்து.